உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட 9 மனுக்கள் மீதான விசாரணைக்கு அனுமதி வழங்கிய மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிரான இடைக்கால தடையுத்தரவை நேற்று பிறப்பித்திருந்தது. குறித்த உத்தரவு தொடர்பான விடயங்களை ஆழமாக ஆராய்ந்து எதிர்வரும் 2 நாட்களுக்குள் அமைச்சரவையின் பதிலை அறிவிப்பதற்கு நேற்று ஒன்று கூடிய அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டதாக இன்றைய பத்திரிகை செய்திகளில் வெளியாகியிருந்தன. குறித்த சட்ட சிக்கல் தொடர்பில் ஆழமாக ஆராய்வதற்கு காலம் அவசியம் என்பதே அமைச்சரவையின் நிலைப்பாடாக அமைந்துள்ளதென பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இது தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சபையில் இன்று கேள்வி எழுப்பினார்.
මේ අවස්ථාවේ මම බොහොම පැහැදිලිව ඔබතුමාට කියන්න කැමතියි. ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ තීන්දුවක් දුන්නාම ජනාධිපතිවරයාටයි කැබිනට්වරයාටයි කැබිනට් එකටයි තම තමන්ට ඕන ඕන විදිහට තීන්දුව ගන්න බෑ.
உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு எதிராக ஜனாதிபதியும் அமைச்சரவையும் தமக்கு ஏற்ற விதத்தில் தீர்மானங்களை மேற்கொள்ள முடியாது. அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும். அது மாத்திரமல்ல, உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு தொடர்பில் பல்வேறு இடங்களில் கேள்வி எழுப்பவும் முடியாது.
තමන්ගේ තීන්දුව ක්‍රියාත්මක කරන්න බෑ. ඒ නිසා මං ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ තීන්දුවක් ලබා දුන්නාම ඒක අනිවාර්යයෙන්ම එක එක තැන්වල ප්‍රශ්න කරන්නට බෑ.
குறித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதில் அனைவரும் பிணைக்கப்பட்டுள்ளோம்.
ඒක ක්‍රියාත්මක කරන්නට අපි හැමෝම බැඳිලා.
நீங்களும் நீதிமன்றத்தை அவமதித்துள்ளீர்கள்.
මොකද මතක තියාගන්න ඔබතුමන්ලත් හැමෝගේ කන්ටෙම්ප්ට් ඔෆ් කෝට්.
அமைச்சரவையால் நீதிமன்றத்தை அவமதிக்க முடியாது.
උසාවියට අපහාස කරන්න බෑ කැබිනට් එකට.
කැබිනට් එකේ සාකච්ඡා කරලා තීන්දුව කරන්න බෑ.
அமைச்சரவையில் கலந்துரையாடி தீர்மானிக்க முடியாது.
එතකොට එහෙම පත් කරපු කෙනෙක් ඉවත් කරනවා නම් තහනම් කරනවා නම් ඒක ශ්‍රේෂ්ඨාධිකරණයට මූලික අයිතිවාසිකම් යටතේ තිබෙන ජුරිස්ඩික්ෂන්.
நீதிமன்றத்தின் தீர்ப்பு தொடர்பில் கலந்துரையாடப் போவதில்லை. அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டதன் பின்னர் அதனை யார் நடைமுறைப்படுத்துவது? அந்த இடத்திலேயே பிரச்சினை உள்ளது.
ඒක ගැන අපි විවාද කරන්නේ නැහැ.
சபாநாயகரே, அரசியலமைப்பு பேரவையின் தலைவர் சபாநாயகர் வருகை தந்ததும் அவரிடம் பிரச்சினையை ஒப்படைக்க முடியும்.
ඒ නියෝගය දුන්නාන් පස්සේ ඒක ක්‍රියාත්මක කරන්නේ කවුද? ඔය තමයි ප්‍රශ්නේ තියෙන්නේ. දැන් කතානායකතුමා නැහැ. කතානායකතුමා තමයි ව්‍යවස්ථාදායක සභාවේ ප්‍රධානී.
அதற்கமைய அரசியலமைப்பு பேரவை கூடி அது தொடர்பில் தீர்மானிக்க முடியும்.
කතානායකතුමා ආවම අපි මේ ප්‍රශ්නේ එතුමාට යොමු කරන්න පුළුවන්.
சட்டத்தரணி என்ற ரீதியில் நான் ஒரு விடயத்தை கூறுகின்றேன்.
ඒ අනුව ව්‍යවස්ථාදායක සභාව රැස් වෙලා
அரசியலமைப்பு பேரவையே இதனை மீள கொண்டு செல்ல வேண்டும்.
නැවත යොමු විය යුතුයි.
නඩු තීන්දුව
வழக்கின் தீர்ப்பை நடைமுறைப்படுத்தாமல் இழுத்தடிப்பு செய்வதற்கு முயற்சிக்கப்படுமாயின் முழு அமைச்சரவையும் நீதிமன்றத்தை அவமதித்ததாக கருதப்படும். அதனையே நான் கூறுகின்றேன். நீங்கள் கவனமாக இருங்கள். சட்டமா அதிபருக்கு எதிராகவும் சபாநாயகருக்கு எதிராகவும் விசாரணை நடத்தப்படவுள்ளதாக வழக்கின் தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. வெட்கமில்லையா? அட்டையை போன்று ஒட்டிக் கொண்டிருக்கின்றீர்கள்.
ව්‍යවස්ථාදායක සභාව නිර්මාණය
நிறைவேற்று அதிகாரத்தின் அதிகாரங்களை குறைப்பதற்காக அரசியலமைப்பு பேரவை ஸ்தாபிக்கப்பட்டது. ஜனாதிபதி அமைச்சரவையின் தீர்மானத்திற்கு புறம்பாக நீதிமன்றத்தின் தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு கடமைப்பட்டுள்ளீர்கள் என்றதை ஏற்றுக்கொள்கின்றீர்களா?
ඉන්නවා කියන එක පොඩ්ඩක් කියන්නකෝ ඔබතුමා.
අපි අධිකරණයේ තීන්දුව වලට ගරු කරනවා.
நீதிமன்றத்தை நாம் மதிக்கின்றோம். எனினும் மதிக்கின்றோம் என்பதற்காக அரசியலமைப்பு பேரவைக்குள்ள மீ உயர் அதிகாரத்தை மீறி செயற்படுவதாக பொருட்படாது. பாராளுமன்ற பக்கத்திலிருந்து அதனை நாம் பார்த்துக் கொள்கின்றோம். முன்மொழியப்பட்டுள்ள விடயத்திற்கும் பாராளுமன்றத்திற்கும் தொடர்பில்லை. நான் அறிந்த வரையில் அரசியலமைப்பு பேரவையே அதனுடன் தொடர்பு பட்டுள்ளது.
මම එකඟ වෙන්නේ නැහැ.
அரசியலமைப்பு பேரவையை கூட்டி அதனூடாக தீர்மானிக்க வேண்டும் என்ற விடயத்துடன் நான் இணங்கவில்லை. அது உயர்நீதிமன்றத்தின் தீர்மானமாகும். உயர்நீதிமன்றத்தின் தீர்மானத்தின் பிரகாரம் நேற்று காலை 10:30 முதல் போலீஸ் மா அதிபரால் அந்த பொறுப்பில் கடமையாற்ற முடியாது. அவ்வாறு கடமையாற்றுவாராயின் அது நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயலாகும். அது தொடர்பில் சந்தேகம் இல்லை அல்லவா?
தடை விதிக்கப்படுமாயின் வெறுமை அல்லவா?
වැඩ
பதில் நியமனம் தொடர்பில் அரசியலமைப்பு பேரவை தீர்மானிக்க முடியாது. அது நிறைவேற்று அதிகாரத்தின் பொறுப்பாகும்.
කරුණාකරලා ශ්‍රේෂ්ඨ
தயவு செய்து உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். பதில் போலீஸ் மா அதிபரை நியமிப்பதற்கு ஜனாதிபதிக்கு பூரண அதிகாரம் இருக்கிறது. அவரால் பதில் சட்டமா அதிபரை நியமிக்க முடியுமாயின் ஏன் பதில் போலீஸ் மா அதிபரை நியமிக்க முடியாது?
කරමු මං
உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை நாம் மதிக்கின்றோம். அமைச்சரவையில் இது தொடர்பில் கலந்துரையாடப்படவில்லை. 45 நிமிடங்கள் மாத்திரமே அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இது அமைச்சரவையுடன் தொடர்புடைய விடயம் அல்ல.
பொலிஸ் மா அதிபரின் நியமனம் தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணையாளரிடம் ஊடகவியலாளர்கள் இன்று கேள்வி எழுப்பினர்.
සභාපතිතුමා, එතකොට දැන් පොලිස්පතිවරයාගේ
தலைவரே, பொலிஸ் மா அதிபர் பதவியில் வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது. தேர்தலுக்கு முன்னதாக பொலிஸ் மா அதிபரை நியமிக்க வேண்டும் அல்லவா? அவ்வாறு இல்லையாயின் பொலிஸ் மா அதிபரின்றி தேர்தலை நடத்த முடியாமல் போகுமா?
නැතුව මේ මැතිවරණයක් කරගෙන යන්න බැරිද කොහොමද?
පොලිස්පතිවරයෙක් දැනට නෑ.
தற்போது போலீஸ் மா அதிபர் ஒருவர் இல்லை. எதிர்காலத்தில் பதில் போலீஸ் மா அதிபரே அல்லது வேறு ஒருவரே நியமிக்கப்படுவர். எனவே அவருடன் இணைந்து எமது செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியும். தற்போதும் நாம் தேர்தலுக்கு பொறுப்பாக உள்ள பிரதி போலீஸ் மா அதிபருடன் இணைந்து செயற்பட்டு வருகின்றோம்.
ඒ සම්බන්ධීකරණ කටයුතු කරගෙන යනවා.
ஐக்கிய மக்கள் சக்தி இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இது தொடர்பில் கருத்து தெரிவித்தது.
දැන් කරුණා කරලා වැඩ බලන පොලිස්පති කෙනෙක් ඉක්මනින් පත් කරන්න. මොකද
தயவு செய்து பதில் போலீஸ் மா அதிபர் ஒருவரை நியமியுங்கள். இலங்கையில் தற்போது போலீஸ் மா அதிபர் இல்லை என ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளது. அவ்வாறாயின் ஒரு கேள்வியை தொடுக்க வேண்டும். ஜனாதிபதி பதில் சட்டம் அதிபராக செயற்பட்டவரை சட்டம் அதிபராக நியமித்தார். எனவே பதில் போலீஸ் மா அதிபரையும் நியமிக்க முடியும். இன்று தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படும் என ஊடகங்களில் செய்தி வெளியாகியிருந்ததை நான் கண்டேன். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளதாக 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று அறிவித்தனர். எனவே நாட்டின் சட்டத்தை பாதுகாப்பதற்காக பதில் போலீஸ் மா அதிபர் நியமிக்கப்பட வேண்டும் என்பதையே கூற வேண்டியுள்ளது.
හරි ආකාරයට ක්‍රියාත්මක කිරීම සඳහා වැඩ බලන පොලිස්පති කෙනෙක් පත් කළ යුතුමයි ජනාධිපතිතුමා.
போலீஸ் மா அதிபருக்கு பிறப்பிக்கப்பட்டுள்ள உத்தரவினால் தேர்தலுக்கு இடையூறு ஏற்படாது என ஜனாதிபதி சட்டத்தரணி எம். ஏ. சுமந்திரன் இன்று தெரிவித்தார்.
நாளைய தினம் தேர்தல்கள், ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக தினங்கள் குறிப்பதாக இன்றைக்கு தேர்தல் ஆணை குழு சொல்லியிருக்கிறது. அவர்கள் இந்த தேர்தலை நடத்த வேண்டிய பொறுப்பை கொண்டிருப்பவர்கள். ஆகையினாலே நாளைய தினம் ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமான அவர்கள் கொடுக்க வேண்டிய தினங்களை வரையறுத்து கொடுப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். தேர்தல் ஒன்று நடத்தப்படுவதற்கு போலீஸ் மா அதிபர் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எப்படி இருந்தாலும் ஒரு பிரதி போலீஸ் மா அதிபரை அல்லது பதில் போலீஸ் மா அதிபரை நியமிக்குமாறு நேற்றைய தினம் உயர்நீதிமன்றம் கட்டளையும் பிறப்பித்திருக்கிறது.